Hello students, welcome to Shyni Maths. 12ஆம் வகுப்பு பயிற்சி 1.1ல் 13வது கொஸ்டின் பார்க்கலாம். இங்கே ஏபிசி கொடுத்துக்கிட்டு A into X into B is equal to C எனில் எக்ஸ் என்ற அணியை காண்க. ஒரு சமன்பாடு தந்திருக்காங்க, இதை யூஸ் பண்ணி எக்ஸ் அணியை கண்டுபிடிக்கணும். ஓகே, தந்திருக்கக்கூடிய ஏபிசி அதை அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டேன். இனி இந்த சமன்பாடை எடுத்து எழுதிக்கலாம். A into X into B is equal to C. என்ன தேவையோ அதை மட்டும் இங்கே வச்சுக்கோங்க. எக்ஸ் தானே கண்டுபிடிக்கணும், அப்போ எக்ஸை மட்டும் இங்கே வச்சுக்கலாம். ஏ சமத்துக்கு அந்த பக்கம் போச்சுன்னா ஏ இன்வர்ஸாக மாறும். அடுத்து அந்த சி எழுதிக்கோங்க. நான் எப்படி எழுதுறேனோ அப்படி தான் நீங்கள் எழுதணும். மாற்றி மாற்றி எழுதுனீங்கன்னா ஆன்சர் கிடைக்காது. இனி பி அந்த பக்கம் போச்சுன்னா பி இன்வர்ஸாக மாறும். ஓகேங்களா? இனி ஏ இன்வர்ஸுக்கு பதில் அதோட ஃபார்முலா எடுத்து எழுதிக்கலாம். 1 divided by modulus of A into adjoint A எழுதிட்டேன். இனி இந்த சி அப்படியே எடுத்து எழுதிருங்க. பி இன்வர்ஸ் வேற எதுவுமே இல்லை, ஏ இருக்கக்கூடிய பிளேஸில் பி இருக்கு. அப்போ இந்த ஃபார்முலாவில் ஏ இருக்கக்கூடிய பிளேஸில் பி அப்படின்னு மாற்றி எழுதிட்டாலே போதும். எழுதிக்கலாம். 1 டிவைடட் பை மாடுலஸ் ஆஃப் ஏக்கு பதில் பி, அடுத்த அட்ஜாயிண்ட் ஏக்கு பதில் பி எழுதிட்டோம். இப்போ 1 divided by modulus of A, A இங்கே இருக்கு, இதோட மாடுலஸ் கண்டுபிடிக்கணும். இங்கே ரெண்டு நிறை ரெண்டு நிரல் இப்படி இருந்துன்னா இதோட மாடுலஸ் எப்படி கண்டுபிடிக்கணும்னா குறுக்க பெருக்கணும். 1 0 பெருக்குனா 0 தான், அடுத்த நடுவில் மைனஸ். இனி இதை ரெண்டையும் பெருக்கணும், இங்கே ஒரு மைனஸ். அப்போ இந்த மைனஸும் இந்த மைனஸும் ப்ளஸ் ஆகிடும். பெருக்கும்போது ரெண்டு மைனஸ்னா ப்ளஸ் ஆகிடும். இனி பெருக்கலாம், ஈர் 1 2. அடுத்த அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிக்கலாம். ரெண்டு நிறை ரெண்டு நிரல். அப்போ இதோட அட்ஜாயிண்ட் எப்படி கண்டுபிடிக்கணும்னா இந்த மூலை விட்டத்தில் இருக்கக்கூடிய எண்களை இடம் மாற்றணும். 0 மேலே வந்துடும், 1 கீழே வந்துடும். அப்போ எழுதிக்கலாம் 0 1. இனி இந்த சைடு என்ன பண்ணணும்னா குறியீடை மாற்றணும். -1 +1 மாறும். அடுத்த +2 -2 மாறும். சரிங்களா? ஓகே, இனிமேல் சிக்கு பதில் அதோட மதிப்பு எடுத்து எழுதிக்கலாம். நம்மளுக்கு கொஸ்டின்ல அதான் கொடுத்துருந்தாங்க, அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. 1 1 2 2. இனி 1 divided by modulus of B. B இங்கே இருக்கு, இதோட மாடுலஸ் கண்டுபிடிக்கணும். அப்போ குறுக்க பெருக்குங்க, 3 1 3, நடுவில் மைனஸ். இனி இதை ரெண்டையும் பெருக்கணும், இங்கே ஒரு மைனஸ். அப்போ இந்த மைனஸும் இந்த மைனஸும் சேர்ந்துனா ப்ளஸ் ஆகிடும். ஓகே, இனிமேல் இதை ரெண்டையும் பெருக்கலாமா? ஓ 2 2. இனி இதோட அட்ஜாயிண்ட் பி கண்டுபிடிக்கலாம். அதுக்கு என்ன பண்ணணும்? மூலை விட்டத்தில் இருக்கக்கூடிய எண்களை இடம் மாற்றணும். 1 மேலே போயிடும், 3 கீழே வந்துடும். அப்போ 1 3. இனி இந்த சைடு குறியீடை மாற்றணும். -2 +2 மாறும். அடுத்த +1 -1 மாறும். சரிங்களா? ஓகே, இனிமேல் சால்வ் பண்ணலாம். 1 டிவைடட் பை 0 ரெண்டையும் கூட்டினா 2. இனி இதை இங்கே எழுதிக்கலாம். இன்டூ 1 டிவைடட் பை 3 ரெண்டையும் கூட்டினா 5 அப்படின்னு கிடைக்கும். இப்போ இந்த ரெண்டையும் நான் பெருக்க போகிறேன். லாஸ்ட்டாக அதை பெருக்கிக்கலாம். ஓகே, முதல் நிறை முதல் நிரல் பெருக்கலாம். 0 1 பெருக்குனா 0. இனி 1 2 பெருக்குனா 2, ரெண்டுமே ப்ளஸ், அப்போ +2. இனி முதல் நிறை இரண்டாவது நிரல், 0 1 பெருக்குனா 0, ஓ 2 2, ரெண்டுமே ப்ளஸ், அப்போ +2. இனி இரண்டாவது நிறை முதல் நிரல், -2 1 பெருக்குனா -2. இனி 1 2 பெருக்கணும், ரெண்டுமே ப்ளஸ், பெருக்குனா 2 தான் கிடைக்கும். இனி இரண்டாவது நிறை இரண்டாவது நிரல், -2 1 பெருக்குனா -2.
இனி ஒன்றே ரெண்டையும் பெருக்குனா 2 தான், ரெண்டுமே ப்ளஸ், அப்போ ப்ளஸ் 2. பாக்கி இருக்கக்கூடிய இந்த அணியை அப்படியே எடுத்து எழுதிருங்க. 1 2 மைனஸ் 1 3. ஓகே, இப்போ ஓர் 1 1 டிவைடட் பை ஈரஞ்சு 10. இனி 0வை ரெண்டையும் கூட்டினா 2. அடுத்த திரும்பவும் 0வை ரெண்டையும் கூட்டினா 2 தான். மைனஸ் 2 ப்ளஸ் 2 கேன்சல் ஆயிடுச்சுன்னா 0, மைனஸ் 2 ப்ளஸ் 2 கேன்சல் ஆயிடுச்சுன்னா 0. இனி இந்த அணியை அப்படியே எடுத்து எழுதிருங்க. 1 2 மைனஸ் 1 3. அடுத்த ஸ்டெப்பில் அதை பெருக்கலாம். 1 டிவைடட் பை 10. இனி பெருக்கலாமா? முதல் நிறை முதல் நிரல், ஈர் 1 2, ஈர் 1 2, ஒரு மைனஸ், அப்போ மைனஸ் 2. பெருக்கும்போது ஒரு மைனஸ்னா அதை அப்படியே எடுத்து எழுதிடணும். இனி முதல் நிறை இரண்டாவது நிரல், ஈர் 2 4, ஈர் 3 6, ரெண்டும் ப்ளஸ், அப்போ ப்ளஸ் 6. இனி இரண்டாவது நிறை முதல் நிரல், 0வை ஒன்றையும் பெருக்குனா 0. அடுத்த திரும்பவும் 0வையும் மைனஸ் ஒன்றையும் பெருக்குனா 0 தான். இனி இரண்டாவது நிறை இரண்டாவது நிரல், 0 ரெண்டையும் பெருக்குனா 0, 0வையும் மூணையும் பெருக்குனாலும் 0 தான். சரிங்களா? ஓகே, இனிமேல் 1 டிவைடட் பை 10 அப்படியே எடுத்து எழுதிருங்க. ரெண்டுலேருந்து ரெண்டை கழிச்சா 0, நாலையும் ஆறையும் கூட்டினா 10, 0 ப்ளஸ் 0 0, 0 ப்ளஸ் 0 0 தான். இப்போ பாருங்க, இங்கே ஒரே ஒரு 10 மட்டும் இருக்குது. அந்த 10 நான் வெளியே கொண்டு வர போகிறேன். அப்போ 1 வெளியே கொண்டு வரும்போது பெருக்கல் 10 இப்படின்னு எழுதணும். கீழே வந்து 10 இருக்குது. ஓகே, இப்போ பாருங்க 0. இப்போ 10 வெளியே கொண்டு வந்துட்டோம். 10 எப்படி எழுதலாம்? ஓர் 10 10. 10 இங்கே வெளியே வந்துடுச்சு. அப்போ பாக்கி என்னது இருக்கு? 1. அப்போ 10 இருக்கக்கூடிய பிளேஸில் 1ன்னு எழுதிருங்க. பாக்கி 0 0. இப்போ இந்த 10ம் இந்த 10ம் கேன்சல் ஆகிடும். இனி ஒன்னையும் இதையும் பெருக்குனா இதே தான் கிடைக்கும். அப்போ இதை மட்டும் தனியாக எடுத்து எழுதிருங்க. 0 1 0 0. இதுதான் எக்ஸ் அணி. இவ்வளோ தான் அந்த சம். இது உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.